அத்தனை சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மரணித்த அமரர் சேனாதிராஜா அவர்களுடைய மரணத்தில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் கிளம்பி இருக்கின்றன. அவருடைய மரணம் வந்து இயற்கையானது இல்லை அப்படின்ற விஷயமும் வந்து ஊடகங்கள்ல பரவலாக பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அவருடைய மரணத்துக்கு வந்து உயர் அழுத்த இரத்த அழுத்தமே காரணம் அப்படின்ற விஷயம் வந்து செய்திகளில் பரவி கொண்டிருக்கிறது. நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே என்னுடைய ஒரு சில வீடியோக்களில் வந்து என்னுடைய கருத்துக்களை வந்து நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் என்னன்னு சொன்னால், இவருடைய மரணத்துக்குள்ள வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த கட்சிக்குள்ள இருக்கின்ற பல்வேறுபட்ட பிளவுகள் காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் என்னுடைய முதல் பகிர்ந்த வீடியோவில் வந்து நான் பகிர்ந்திருந்தேன். அந்த வகையில் வந்து தற்பொழுது சர்ச்சைகள் வந்து கிளம்பி இருக்கின்றன. இந்த வகையில் சுமந்திரன் அவர்களால் வந்து வழிநடத்தப்பட்ட 22 பேர் திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் வந்து கட்சியை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி கடிதத்தை கொண்டு போய் அவரை வந்து வற்புறுத்தியிருக்கிறார்கள். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், CV சிவஞானமும் வைத்தியர் சத்தியமூர்த்தி இல்லை சத்தியநாதனும் போய் வந்து அவரை வந்து போய் மன அழுத்தம் வருகின்ற வகையில வந்து அவர் விழுந்ததுக்கு முதல் நாள் வந்து வீட்டில் போய் பேசியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நேரத்தில் வந்து அதன் காரணமாகவே அவர் அதி உயர் மன அழுத்தத்துக்கு வந்தது மட்டும் இல்லாமல் அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட யோசனைகள் காரணமாகவே அவருக்கு அதி உயர் ரத்த அழுத்தம் வந்து மூளை நரம்பு வெடித்ததாக அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறார்கள். இந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு சிவஞானம், அதே மாதிரி சுமந்திரன், அதே மாதிரி சாணக்கியன் உள்ளிட்டோருடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களால் வந்து அவருடைய குடும்பத்தினரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் வந்து தங்களுடைய அந்த மாவை சேனாதிராஜா அவர்களுடைய மரணத்துக்கு அவர்கள் வரக்கூடாது அப்படி என்று சொல்லி அவரை உடனடியாகவே கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்த கூட்டு சதியின் விளைவாகவே குறிப்பிட்ட அமரர் சேனாதிராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பதாக அவருடைய குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் அவர்கள் தங்களுடைய இந்த அமரர் சேனாதிராஜா அவர்களுடைய மரணத்துக்கு குறிப்பிட்ட சிலருடைய பெயர்களை சொல்லி இவர்கள் 19 பேருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து மாவையினுடைய உயிரை குடித்த 19 அயோக்கியர்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பீட்டர் இளம்செழியன் முல்லைத்தீவை சேர்ந்தவர், திருமதி சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா முல்லைத்தீவை சேர்ந்தவர், தி பரம்சோதி மன்னரை சேர்ந்தவர், நா சேனாதிராஜா வவுனியாவை சேர்ந்தவர், CV K Sivagnanam நல்லூரை சேர்ந்தவர், கேசவன் சயந்தன் சாவகச்சேரியை சேர்ந்தவர், இ சாணக்கியன் மட்டக்களப்பை சேர்ந்தவர், ப சத்தியலிங்கம் அவர்தான் வைத்தியர் வவுனியாவை சேர்ந்தவர், கி துரைசிங்கம் மட்டக்களப்பை சேர்ந்தவர், தி சரவணபவான் மட்டக்களப்பை சேர்ந்தவர், கி சேயோன் சந்திவெளியை சேர்ந்தவர், த கலையரசன் அம்பாறை சேர்ந்தவர், மு கண்ணதாசன் அம்பாறை சேர்ந்தவர், திருமதி ரஞ்சினி கனகராசா மட்டக்களப்பை சேர்ந்தவர், ச ரத்தினவேல் வெள்ளவத்தையை சேர்ந்தவர், MA Sumanthiran யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், ப கமலேஸ்வரன் முல்லைத்தீவை சேர்ந்தவர், க செல்வராசா வன்னியை சேர்ந்தவர், சு சேவியர் குலநாயகம் அவருடைய இடம் வந்து போடவில்லை. இந்த 19 பேராலையும் தான் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா இயற்கை மரணமாகி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு கொலைக்கு ஒப்பான செயல் அப்படின்னு சொல்லி அவரை மன ரீதியாக அவரை கொல்வதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா வவுனியாவில் இடம்பெற்ற இந்த தமிழரசு கூட்டத்தில் வந்து மாவை சேனாதிராஜா அவர்கள் தான் தலைவர் அப்படின்ற விஷயம், இல்லை பதில் தலைவர் அப்படின்ற விஷயம், பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் இருந்தது. இதுல மாவை சேனாதிராஜா அவர்கள் வந்து கொஞ்சம் கால தாமதமாக வந்தனால இங்கே வந்து சாணக்கியன் அவர்கள் அவருக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்க முடியாது, அவர் தலைவர் இல்லை, அவர் பற்றியில நாங்கள் யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்ட விஷயங்கள் வந்து செய்திகளாக நாங்கள் ஊடகங்கள்ல வந்து பகிரப்பட்டிருந்தது, நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த வகையில வந்து இப்ப குறிப்பிட்ட அமரர் சேனாதிராஜா அவர்களுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. இந்த உயிர் வந்து பிரிகின்ற பொழுது அவருக்கு வயசு 82. எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அவருடைய இல்லத்தில், மாவட்டபுரத்தில் இருக்கின்ற இல்லத்தில் வந்து இவருடைய இறுதி சடங்குகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அவருடைய குடும்பத்தினர் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த 19 பேர் அவருடைய மரணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி குடும்பத்தினர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில பார்க்க சென்ற சாணக்கியன் இது சம்பந்தமான சர்ச்சைகளான விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோக்குள்ள பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் இப்ப இந்த பிரச்சனைகள் பார்க்கலாம். இந்த சர்ச்சைக்கு பின்னால பல்வேறுபட்ட காரணங்கள், கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. உண்மையான விஷயங்கள் என்னன்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் வைத்தியர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள், இது வந்து அதி உயர் இரத்த அழுத்தம் காரணமாகத்தான் இந்த மரணம் வந்திருப்பதாக அவர்கள் வைத்தியர்கள் உறுதிப்படுத்தியிருப்பதாக குடும்பத்தினர் தெரிவிக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு உயிர் பிரிந்து விட்டது. ஆனால் அந்த உயிர் பிரிவதற்கு காரணமாக இருந்தவர்களை யார் தண்டித்தாலும் கடவுள் தண்டிக்க மாட்டார் அப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. சரி, பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று DCC கூட்டம் இடம்பெற இருக்கிறது. பல்வேறுபட்ட பாதுகாப்புகள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அதி உயர் பாதுகாப்பாக இருக்கிறது. இதில் வந்து வாகனங்கள் பரிசோதனை செய்யப்படுவது இல்லாமல் அளவுக்கு அதிகமான போலீசார் குவிக்கப்பட்டு அவர்கள் வந்து வீதி சோதனைகள் செய்வதில் மட்டுமில்லாமல், வீதிகளை கண்காணிப்பது மட்டுமில்லாமல் போய் வருகின்ற வாகனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது. அது மட்டும் இல்லாமல் கச்சேரிக்குள்ள போபவர்கள், DCC கூட்டம் இல்லை, அங்கே வந்து வேலை செய்பவர்களாக இருந்தாலும் அடையாள அட்டைகள் எல்லாமே வந்து பரிசோதனை செய்து உள்ளே போவதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் இன்று பார்த்தீங்கன்னா இந்த DCC கூட்டத்தில் வந்து கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கிறார். பார்க்கலாம் இன்று வந்து என்னென்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. காலை 9 மணியா 9:30 தெரியவில்லை. அந்த நேரத்துக்கு வந்து அங்கே திரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இணைவது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதியும் 9 மணியா நினைக்கிறேன், 9 மணிக்கு அங்கே வருவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது அப்படின்ற எல்லாமே வந்து விவரங்கள் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படித்த மாணவர்கள், அதாவது வந்து வேலையில்லா பட்டதாரிகள் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அங்கே அவர்களை வந்து ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது என சொல்லி போலீசார் கலைத்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் செய்த இடங்களில் போய் போலீசார் அவர்களை வந்து இந்த இடத்திலிருந்து விலகுமாறு சொன்ன விடயங்களும் கூட சமூக வலைத்தளங்கள் வந்து செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான விஷயங்கள் மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தங்களுக்கு வந்து தங்களுடைய மகையரை ஏற்று நிச்சயமாக கொண்டு போய் DCC கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி அவர்களிடம் வந்து கையளிப்பார் அப்படின்னு சொல்லியும் இங்கே வந்து பேசப்படுகிறது. அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பிட்ட மாணவ தலைவர், அதாவது மாணவ தலைவர் வேலையில்லா பட்டதாரிகளுடைய அந்த தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா வருவார், வந்து எங்களுடைய மகஜரை வந்து வேண்டிக் கொண்டு போய் கையளிப்பார் ஜனாதிபதி அவர்களிடம் சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் அவர்களுடைய உறவினர்கள் கூட தங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். தங்களுடைய அந்த குறிப்பிட்ட 10 பேர் போர் சிறை கைதிகளை வந்து விடுவிக்க சொல்லி அவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அதுக்கு அவர்களும் கூட மகஜரை வந்து கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அங்கிருக்கின்ற செய்திகள், கிடைக்கின்ற செய்திகள் சொல்கின்றன. பார்ப்போம் எது எப்படியாயினும் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ள தெரியும். பொறுத்திருப்போம். பொறுத்திருந்து எதிர்வருகின்ற அத்தனை விஷயங்களும் அத்தனை செய்திகளையும் நான் வந்து உங்களோட முடிஞ்சவரை தேடி தேடி ஆராய்ந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதரவை தாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி உங்களுடைய ஆதரவை தந்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆதரவும் எனக்கு வந்து ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.